அஸ்வினி, எதிர்பார்த்த வருவாய் வரும். வெளியூர் பயணம் ஆதாயம் தரும். பரணி, வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். நண்பர்களால் உங்கள் வேலைகள் நடந்தேறும். கார்த்திகை ஒன்றாம் பாதம். சக பணியாளர்கள் ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். கார்த்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள். நினைத்ததை நடத்தி முடிக்கும் நாள். வியாபாரிகளுக்கு லாபம் கூடும். ரோஹிணி, இழுபறியாக இருந்த வேலைகள் முடியும். தொழில் முன்னேற்றம் அடையும். மிருகசீரிடம் ஒன்று இரண்டு பாதங்கள். வரவேண்டிய பணம் வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். மிருகசீரிடம் மூன்று நான்கு பாதங்கள். திட்டமிட்டு செயல்படவும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட சிக்கல்களை பேசி தீர்ப்பீர்கள். திருவாதிரை, புதிய நட்பு உண்டாகும். பிள்ளைகள் நலனில் அக்கறை எடுப்பீர்கள். புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். பிறருக்கு உதவி செய்வீர்கள். எதிர்பார்த்த பணம் வரும். புனர்பூசம் நான்காம் பாதம். முன்னேற்றமான நாள். பணிபுரியும் இடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். பூசம், சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். காலையிலேயே உங்கள் எண்ணம் நிறைவேறும். ஆயில்யம், தொழிலில் ஏற்பட்ட சிக்கல்களை சரி செய்வீர்கள். சங்கடங்கள் நீங்கும். மகம், முயற்சி வெற்றியாகும் நாள். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். பூரம், விமர்சனங்களை ஒதுக்கி வைத்து செயல்படுவீர்கள். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். உத்தரம் ஒன்றாம் பாகம். மற்றவர்களால் செய்ய முடியாத ஒரு வேலையை செய்து முடிப்பீர்கள். உத்தரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள். எதிர்பார்த்த பணம் வரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். அஸ்தம், வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் வந்து இணைவார்கள். விருப்பங்கள் நிறைவேறும். சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள். கடன் கொடுத்திருந்த பணம் வரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும்.